அதிமுகவுடைய லட்சணத்தை பாருங்க. மோடிக்காக நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு நீங்கள் சொல்லிடாதீங்கன்னு திண்டுக்கல் சீனிவாசன் போய் கெஞ்சி இருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும் இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்களுடைய ஆசிரியர்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் அதிமுகவில் இப்போ பொருளாளராக இருக்கிற ஒரு திண்டுக்கல் சீனிவாசன், அவருக்கு வந்து காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. அவர் ஒரு முறை சொன்னார், மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னார் ஒரு போராட்டத்தில். அதே மாதிரி தான் இன்னைக்கும் நீங்கள் தயவு செய்து மோடிக்காக ஓட்டு போட மாட்டேன்னு எங்கள்கிட்ட சொல்லிடாதீங்க சகோதரி, அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், கண்டிப்பாக எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க. பிஜேபி எந்த அளவு மக்கள்கிட்ட வெறுப்பை சம்பாரிச்சிருக்கு அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனதுலேருந்து தெளிவாக புரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களுடைய போட்டோவை போட்டுக்கிட்டு யாருமே வந்து வாக்கு சேகரிக்கலை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆசி பெற்ற சின்னம் தாமரைன்னு சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சின்னம் அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்டாங்க. ஆனால் மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கவே இல்லை. பாஜகவினர் பெரும்பாலோர் வந்து மோடி அவர்களுடைய பெயரை சொல்றதுக்கே வந்து பயந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மனுஷனை வந்து கையில பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு குரங்கு பொம்மை மாதிரி ஆட்டி பார்க்குறாங்க. அவரும் வந்து இங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பாஜக மீது எவ்வளவு வெறுப்புல மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனது வந்து தெளிவா தெரியுது. மோடிக்காக நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சகோதரி எங்களுக்கு சொல்லிடாதீங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா பிஜேபியை மக்கள் எந்த அளவுக்கு மனசுல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அதிமுகவினருக்கு தெளிவா தெரியுது. அப்படி தெரிஞ்சுமே பிஜேபியோட தான் கூட்டணி வச்சு நாங்கள் தேர்தலை சந்திக்க போறோம், வெற்றி பெற போறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது எந்த விதத்தில் வந்து மக்கள் வந்து இந்த கூட்டணி வந்து ஏத்துக்குவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிஜேபினாலதான் தோத்தம்னு சொல்லிவிட்டு ஒருத்தர் ராயபுரத்துல கதறு கதறுன்னு கதறாரு. வேற யாரும் இல்லை, நம்ம ஜெயக்குமார் தான். அவர் சொன்னார் இல்லையா, பிஜேபினாலதான் நாங்க தோத்து போனோம் அப்படின்ட்டு. விழுப்புரத்துல ஒருத்தர் எப்போதும் பல்ல கடிச்சுக்கிட்டே பேசுவார்ல, சி வி சண்முகம், அவர் கூட சொன்னாரு, பிஜேபி கிட்ட என்ன இருக்கு, பிஜேபினால தாங்க நாங்க தோத்து போனோம் அப்படின்னு சொன்னாரு. ஏன் பொதுச் செயலாளர்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, பிஜேபினாலதான் நாங்க ஆட்சியவே இழந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் எல்லாரும் பேசிட்டு ஒரு படிக்கு மேலே போய் ஓஎஸ் மணியும் சொன்னாரு, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது தீக்குளிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாங்க வெற்றி பெற்றுருவோம், அதிமுகவோட ஆட்சியை அமைச்சிருவோம், அம்மாவின் கனவை நனவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, இதெல்லாம் மக்கள் வந்து ஏத்துக்குருவாங்களா? ஏன் இப்படி தரம் தாழ்ந்து போகணும்? ஏன் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்?
அதிமுகவை ஒருங்கிணைச்சு தேர்தலை சந்திச்சு வந்தாவா வராட்ட போன்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம் நின்றுச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து வெற்றி உறுதி. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து இருக்குது. அதிமுக மட்டும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆட்சி அமைக்கும். எத்தனை தமிழக வெற்றி கழகம் உருவானாலும் அதிமுகவுடைய வாக்குகளை சிதைப்பது என்பது ரொம்ப கடினம். இன்னைக்கு அதிமுக பிளவா இருக்கிறதுனால தானே அதிமுக வாக்குகள்லாம் வந்து சிதறி போகுது. அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு பிஜேபி மாதிரி ஒரு கட்சியெல்லாம் வந்து எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க, மூணு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம் என்ன ஆகி போச்சு தெரியுமா? இன்னைக்கு வந்து பிஜேபி சொல்றதை இன்னைக்கு அதிமுக கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இன்னைக்கு போய் ஒவ்வொருத்தரா போய் கெஞ்சுறாங்க. பல இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கு முன்னாடி அந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுடைய பெயர்களையே உச்சரிக்காம தான் வாக்குகளை சேகரிச்சாங்க பாஜகவினர். குறிப்பா பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய போட்டோவை போடுவதற்கே பயந்தாங்க. அவங்களோட பேரை சொல்லி வாக்கு கேட்கறதுக்கே வந்து பயந்தாங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி சொல்றத அதிமுக கேக்குது. அப்ப பிஜேபியினுடைய அடிமை அதிமுகன்னு சொல்றதுல எந்த விதத்திலையும் தப்பு இல்லைல்ல. இப்ப புரியுதுல, எல்லாரும் சொல்றாங்கல்ல பாஜகனுடைய அடிமை அதிமுக அப்படின்னு சொல்றது, அது வந்து உண்மையாகுதுல்ல. நீங்க வந்து பாஜகவுக்கு நீங்க அடிமையா இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பேசியிருக்க மாட்டாரு. மோடிக்காக எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இப்படி ஒரு ஒரு அசிங்கம் வந்து அதிமுகவுக்கு வந்து தேவையா? எப்படி இருந்த கட்சி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதிமுகங்கிறது எப்படி இருந்த கட்சி? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது அந்த அதிமுகங்கிற கட்சி வந்து அவ்வளவு ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு இருந்த கட்சி இன்னைக்கு மத்தியில் ஆள்ற பிஜேபியினுடைய அடிமையா மாறி பிஜேபிக்காக ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிடாதீங்க, எங்களுக்காக நீங்க ஓட்டு போடுங்க, தயவு செய்து ஓட்டு போடுங்க, நீங்க நீங்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க சகோதரிகளே, ப்ளீஸ் தயவு செய்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க சொல்லி கெஞ்சி கூத்தாட வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு அதிமுகவுக்கு உருவாயிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா அதிமுகனுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. நன்றி, வணக்கம்.